நண்பர்களே, நம்ம மதுரை சிக்கந்தர் சாவடியில் புதிதாக கட்டி முடிக்கப்பட்டு விற்பனைக்கு தயாராக இருக்கக்கூடிய வீடை தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். அந்த வீடு வந்து பார்த்தீங்கன்னா 3.5 சென்ட்டுங்க ரோட்டோட சேர்த்து. உள்கட்டுமான ஒரு 1060 சதுரடி, தெற்கு பார்த்த மனை, கிழக்கு பார்த்த வாசலில் இது அமைஞ்சிருக்குது. அதே மாதிரி ரோடு 30 அடி ரோடுங்க. இந்த மாதிரி நல்லா ஸ்பேசியஸான பெரிய ரோடாக வருது பாருங்க. நல்ல பெரிய வீதி, நல்ல குடிநீர் தண்ணி வந்து நல்லா இருக்குங்க. போர் வாட்டரே நல்லாயிருக்கும். ரேட்டு வந்து பார்த்தீங்கன்னா 55 லட்ச ரூபா கோட் பண்ணுறாங்க. நெகோசியபிளுங்க. ரேட்டு பேசிக்கலாம். ரேட்டு வந்து நம்ம பேசி இது பண்ணிக்கலாம். சரிங்களா? வாங்க வீட்டுக்குள்ளே போய் பார்த்துருவோம். இந்த மாதிரி ஃபோர்ட்டிக்கு வந்துடுதுங்க. இதில் வந்து ஸ்விஃப்ட்டு காரை தாராளமாக பார்க் பண்ணலாம். இன்னும் க்ளீனிங் ஒர்க் முடியலை, இருந்தாலும் நம்ம வீட்டு வீடியோ போட்டுருவோம் அப்படின்னு சொல்லி நம்ம இது பண்ணிட்டோம். இந்த மாதிரி நல்ல போர்ட்டிகோ கார் பார்க்கிங் நல்லா இருக்குது. நிப்பாட்டலாம், தாராளமாக நிப்பாட்டலாம் காரை. அப்படியே ஸ்டெப்ஸ் எல்லாம் பாருங்கள், கிரானைட்டில் ஒண்டர்ஃபுல்லாக இருக்குது. தேக்கு மர கதவு அருமையாக பாலிஷ் பண்ணி நல்லா கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி வருதுங்க. உள்ளே வந்தோடனே பார்த்தீங்கன்னா பூஜா ரூமு கிழக்கு பார்த்து இருக்குது. மேலே பால் சீலிங்கெல்லாம் அருமையாக இருக்குது. ஒரு 250 சதுரடி வரக்கூடிய ஒரு பெரிய ஹால் இருக்குங்க. நல்ல பெரிய ஹால் இது வந்து நீங்கள் நேரில் வந்து பார்த்தீங்கன்னா தெரியும். பாருங்கள் எவ்வளோ பெரிய ஹால். இந்த மாதிரி டிவி ஷோகேஸ் எல்லாம் நல்லா இருக்குது. இந்த மாதிரி வருது. இந்த மாதிரி கிச்சன் வந்துடுது. கிச்சன் டாப்பெல்லாம் கிரானைட்டில் அருமையாக பண்ணியிருக்கிறாங்க. மாடுலர் கிச்சன், மேலே அந்த எக்ஸாஸ்ட் வந்துடுது. ஃபால் சீலிங் இந்த இது அது என்னது அந்த loft cupboard, toughen glass work, shelf cupboard எல்லாமே நல்லா ஸ்பேசியஸாக பெருசாகவே இருக்குது பாருங்கள். அவ்வளோ அகலமாக இருக்குங்க. இந்த மாதிரி பெரிய பெரிய கபோர்டு நல்லாமே நல்லா இருக்குது. இது பாருங்கள், 150 சதுரடி வரக்கூடிய பெரிய பெட்ரூமுங்க. நல்லா ஸ்பேசியஸாக பெருசாக இருக்குது. சுற்றி வேற 1.5 அடி போட்டிருக்காங்க. இண்டிபெண்ட் வில்லா. இதில் வந்து வெஸ்டர்ன் டாய்லெட் வந்துடுது. வெஸ்டர்ன் கொப்பனியுமே பதிச்சிருவாங்க. இது வந்து 120 சதுரடி வரக்கூடிய பெட்ரூமாக இருக்குது. இந்த மாதிரி எல்லாமே கபோர்ட்ஸ் எல்லாம் நல்லா இருக்குது. Attach latrine bathroom. இது வந்து இந்தியன் டாய்லெட் வருது. இதில் பூரா அந்த ஜாமான் பூரா எடுத்துருவாங்க. இது பூரா அந்த வேலை ஜாமானுங்க, கபோர்டு ஒர்க்கு, பிளைவுட் ஷீட்டு எல்லாமே எடுத்துருவாங்க. அப்படியே போய் மாடியை போய் பார்த்துருவோம். மாடி இப்படி வருது.
பாருங்கள், இந்த மாதிரி வருதுங்க தட்டோடு. சூப்பராக வச்சுருக்காங்க. இதில் இந்த இடத்துல வந்து டேங்க் வந்துருங்க. ஒரு 1000 லிட்டர் கெப்பபிலிட்டி டேங்கு. ஃபுல்லாக ரெசிடென்சியல் ஏரியா நல்லா இருக்குது. இந்த பக்கம் பாருங்கள், ஒண்டர்ஃபுல்லாக அப்படியே சீனரிஸ் பூராமே க்ரீனிஸாக தெரியும். பூராமே வயல்வெளிகள், அருமையாக இருக்கக்கூடிய அழகாக இருக்கக்கூடிய ஒரு இடம். சரிங்களா? மேலும் இந்த வீடை பற்றின தகவல்களுக்கு வீடியோவில் தெரியிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி நேரில் வந்து பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு இந்த வீடு பிடிக்கும். நம்மளோட யூடியூப் சேனல் pandiselvikarthikeyan channel like பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.